Vasanth TV ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் நம்மளுடைய தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்க போறோம். ஒரு பிராண்டுன்னு வச்சுக்கோங்க, அந்த பிராண்டுக்கான லோகோ கலர்லாம் ஃபிக்ஸ் பண்றதுல அந்த கார்பரேட் கம்பெனிஸ்லாம் அவங்க மண்டையை போட்டு பிதுக்கிக்குவாங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு லோகோ டிசைன் பண்ணோம் அப்படின்னா ஒரு 10 லட்சம் 15 லட்சம் வாங்கக்கூடிய டிசைனர்ஸ்லாம் உண்டு. அப்போ அந்த அளவுக்கு பயங்கர எலகண்டா பண்ணுவாங்க. நம்ம பார்க்கும்போது ரொம்ப சிம்பிளா இருக்கலாம், ஆனா மைன்யூட்டா அந்த பிராண்டை பத்தின நிறைய விஷயங்களை அந்த லோகோக்குள்ளேயே அடக்க பார்ப்பாங்க. எந்த ஒரு சாப்பாடு சம்பந்தப்பட்ட கம்பெனிஸாக இருந்தாலும் பிராண்ட்ஸாக இருந்தாலும் அவங்களுடைய லோகோ கண்டிப்பாக ரெட் கலர் இருக்கிறதுக்கு அதிகமான சான்ஸ் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏன் ரெட் கலர் அப்படின்னு பார்த்தா ரெட் கலர் மட்டும்தான் நமக்கு அதிகமான லெவலில் டெம்டேஷனை ஏற்படுத்தும், ஃபுட்டை சாப்பிட்றதுக்கு கிரேவிங்ஸை ஏற்படுத்தும்னு சொல்கிறாங்க. ரெட்டில் நீங்கள் எதை பார்த்தாலும் ரொம்ப சீக்கிரமாக உங்களுக்கு பசி எடுக்கிற மாதிரி இருக்கும். ஏன் பார்த்த உடனே உங்களுக்கு சாப்பிடணும் போல் ஃபீலாக இருக்கும். அப்படி நீங்கள் சாப்பிடு ரசிக்கக்கூடிய எந்த ஒரு பிராண்டாக இருந்தாலும் எடுத்துக்கோங்களேன், ஒன்று ஃபுல்லாக ரெட் கலரில் இருக்கும், இல்லை ரெட் கலரில் அவங்களுடைய லோகோ கொண்டு போய் வச்சுருப்பாங்க, இல்லை ரெட் பேனரில் அவங்களுடைய லோகோ எங்கேயாவது பிளேஸ் பண்ணியிருப்பாங்க. ஆனால் கண்டிப்பாக ரெட் இல்லாமல் இருக்கவே இருக்காது. நிறைய பேருக்கு இந்த மொபைல் சார்ஜ் பண்ணுற பழக்கம் இன்னும் மாறலை அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா முன்னாடிலாம் நம்ம வச்சுருந்த மொபைலில் சரி காலையில் ஃபுல்லாக யூஸ் பண்ணுவோம், நைட்டு நம்ம சார்ஜ் போட்டு தூங்கிட்டு காலையில் எடுத்து யூஸ் பண்ண வேண்டியதான் அப்படின்ற மாதிரி யோசிப்பாங்க. ஆனால் அது ஒரு சில மொபைலுக்கு மட்டுமே தான் சூட் ஆச்சு. பட்டன் மொபைலில் இருந்து அப்படியே நம்ம இந்த ஆண்ட்ராய்டுக்கு டிரான்ஸ்ஃபார்ம் ஆனோம் இல்லையா, இப்போ ஃபுல்லாக மாறியாச்சு. ஆனால் அதுக்கு நடுவில் இருக்கக்கூடிய இந்த போர்ஷனில் நிறைய பேர் ப்ராப்ளம்ஸை ஃபேஸ் பண்ணாங்க. என்னென்னா அவங்களுடைய பேட்டரி சீக்கிரமாக பல்ஜ் ஆகிடும், அதனால் டிஸ்பிளே பிரேக் ஆகிடும், இப்படி எக்கச்சக்கமான பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணாங்க. ஆனால் இந்த பிரச்சனைகளெல்லாம் அப்படியே நிற்கலை, இது எப்படியாவது ரெக்டிஃபை பண்ணும் அப்படின்றதுக்காக போராடி இப்போ அதெல்லாம் இல்லாமல் ஆட்டோ கட் மாதிரியான விஷயங்கள்லாம் கொண்டு வந்துட்டாங்க. இதுலேயும் நம்ம எல்லாரும் என்ன நினைப்போம், சார்ஜ் இறங்கிருச்சு அப்படின்னா பிரச்சனை அப்படின்றனால 1% சார்ஜ் வரைக்குமே யூஸ் பண்ணக்கூடிய ஆட்கள் இருக்காங்க. ஆனால் ஒரு சில பேர் 70 அச்சோ இறங்கிருச்சு அப்படின்னு சொல்லி உடனே சார்ஜும் போட்டுருவாங்க. இந்த 1% இருக்கிறவங்கள தூக்கி போவோம். இந்த மாதிரிலாம் அவங்க பண்ணுறாங்கன்னு தெரிஞ்சுதான் கம்பெனி என்ன பண்ணுதுன்னா 3 to 4% charge இருக்கும்போதே அதை நோட்டிஃபிகேஷனில் 1% காட்டுறதுக்கு முயற்சி பண்ணாங்க. அதுவும் ஆக்சுவலாக ஒர்க் அவுட் ஆச்சு. ஏன்னா ஃபுல் டெட்டாக பேட்டரி போயிடுச்சு அப்படின்னா திரும்ப அதை சார்ஜ் பண்ணுறது கஷ்டம். முன்னாடியாச்சு நமக்கு ரிமூவல் பேட்டரி இருக்கும், இப்போ லித்தியம் பேட்டரி அப்படியே உள்ளுக்குள்ளேயே இருக்கிற மாதிரி ரெடி பண்ணிட்டாங்க. அதனால் நீங்கள் பார்க்குறது 1% தான், ஆக்சுவலாகவே உங்களுடைய மொபைலில் 3 to 4% இருக்கும். ஆனால் அதை நீங்கள் யூஸ் பண்ண முடியாது. சேஃப்டி பர்பஸ் திரும்ப நீங்கள் சார்ஜை பிளக்இன் பண்ணிங்கன்னா அது ரீசார்ஜ் ஆகிறதுக்காக அப்படியே தான் மெயின்டைன் பண்ணுறாங்க. 10th ஸ்டாண்டர்டில் நம்ம பாஸ் பண்ண உடனே அது கிராஸ் ஆகிட்டு உடனே பண்ணுற விஷயம் ஷேவ் பண்ணுறது தான். ஏன்னா அப்போ நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பேசிக்கிற விஷயம், எப்பா ஷேவ் பண்ணால் நல்லா தாடி வளரும், எங்கள் அப்பா அப்படி தான் ஷேவ் பண்ணி தாடி வளர்த்தாரு அப்படின்ற மாதிரிலாம் சொல்லி உடனே ஷேவ் பண்ணி ஷேவ் பண்ணி தாடியை வளர்த்துப்போம். ஆக்சுவலாக இது நிறைய பேருக்கு ஒர்க் அவுட் ஆயிருக்குன்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் நிறைய பேர் ஒர்க் அவுட் ஆகலப்பா அப்படின்னு தான் சொல்கிறாங்க.
ஷேவ் பண்ணால் நல்லா தாடி வளரும், வளராத இடத்துல கூட தாடி வளரும் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் சயின்டிஃபிக்கலி ப்ரூவனே கிடையாது அப்படின்னு தான் சொல்கிறாங்க. எந்த ஒரு ரிசர்ச்லையும் ஷேவ் பண்ணுறதுனால உங்களுக்கு தாடி வளரும் அப்படின்னு சொல்ல, ஷேவ் பண்ணுறது உங்களுடைய ஹேரை இன்னும் திக் பண்ணும் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. மேபி அந்த திக்னஸ்னால நீங்கள் அடுத்தடுத்த ஹேர் க்ரோத் எல்லாமே ரொம்ப திக்காக இருக்கிறதுனால உங்களுக்கே டென்சிட்டி அதிகமான மாதிரி தெரியுதே தவிர்த்து ஆக்சுவலாக ஷேவ் பண்ணுறதுனால தாடி வளருன்றதுக்கு ரிசர்ச் கிடையாதுன்னு தான் சொல்கிறாங்க. லையிங் மிஷின் கேள்விப்பட்டிருக்கீங்களா? இந்த மிஷினில் நீங்கள் பொய் சொன்னீங்கன்னா ரொம்ப ஈஸியாக கண்டுபிடிச்சிட முடியும். அப்படி ஒரு மிஷின் இருக்குது. ஆனால் இந்த லையிங் மிஷினில் ஒரு பிரச்சனையும் இருக்குது. என்னன்னா, நீங்கள் பொய் சொல்கிறீங்களா இல்லையான்னு இது கண்டுபிடிக்கிறது நீங்கள் சொல்கிற பொய்யை வச்சு கிடையாது. ஆக்சுவலாக அது மெஷர் பண்ணுற நம்மளுடைய heart beat, pressure, blood pressure இது எல்லாத்தையுமே மெஷர் பண்ணி இவங்க நார்மலாக இல்லை அப்நார்மலாக இருக்காங்க, அப்போது இந்த பேட்டர்னில் அது போகுதே, இவங்க அப்நார்மலாக ஏதோ ஒரு விஷயத்தை நம்மகிட்ட இருந்து மறைக்கிறாங்க அப்படின்ற மாதிரி கண்டுபிடிக்கிறதுக்காக மட்டுமே தான் அந்த லையிங் மிஷினை தவிர்த்து நீங்கள் சொல்கிறது பொய்யா இல்லையா அப்படின்றது கண்டுபிடிக்கிறது அதோட வேலை கிடையாது. அதில் இருக்கக்கூடிய சிம்டம்ஸை வச்சு ஹியூமனுடைய அசம்ஷனாக ஆமாங்க நீங்கள் சொல்கிறது பொய் தான் அப்படின்ற மாதிரி, இல்லை நீங்கள் சொல்கிறது உண்மை தான் அப்படின்ற மாதிரி நம்மளாலேயே உணர்ந்துக்க முடியும். ஆனால் யார் ஒருத்தங்களுக்கு இந்த டெக்னிக் தெரியுதோ அவங்களால ஈஸியாக இந்த மிஷினில் தப்பிச்சிட முடியும்னு சொல்கிறாங்க. அதாவது பொய்யினே கண்டுபிடிக்காத மாதிரி உண்மையை சொல்ல முடியும். நிறைய பேர் என்ன நினைப்பாங்க, இப்போ ஃப்ளைட்லாம் ஏதாவது ஒரு கிராஷ் ஆகிற மாதிரி இருக்குது, இல்லை எமர்ஜென்சி சுச்சுவேஷன் வருது அப்படின்னா கடலில் குதிச்சிருவோம் அப்படின்ற மாதிரிலாம் பிளான் பண்ணுவாங்க. ஆனால் கரெக்டான சேஃப்டி மெஷர்ஸ் அண்ட் கரெக்டான பொசிஷன் ப்ரிகாஷன்ஸ்லாம் இல்லாமல் குதிச்சோம் அப்படின்னா நம்ம பொழைக்கிறதுக்கான சான்ஸே கிடையாது அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஒரு 100 அடியிலேருந்து ஒருத்தங்க கீழே விழுகிறாங்கன்னு வச்சுக்கோங்க, தண்ணிக்குள்ளேயே விழுந்தாலும் கரெக்டான பொசிஷனும் அந்த டெக்னிக்கும் இல்லை அப்படின்னா அவங்க இறக்குறதுக்கான சான்சஸ் தான் அதிகம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு 10% மட்டும்தான் பொழைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால தண்ணிக்குள்ளே விழுந்தா நம்ம பொழைச்சிடலாம் அப்படின்ற மாதிரி மட்டும் நினைக்க வேண்டாம். நீங்கள் எந்த ஹைட்டில் இருக்கீங்க, எந்த பொசிஷனில் குதிக்கிறீங்க, எந்த டெக்னிக்கு, நீங்கள் குதிக்கிற இடத்துல ஏதாவது பாறை இருக்கா, இப்படி நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அமெரிக்கன் நர்சிங் ஹோமில் ஆஸ்கர் அப்படின்ற ஒரு பூனை இருந்திருக்கு. இந்த பூனை என்ன பண்ணுதுன்னா, யார் யாரெல்லாம் இறக்க போகிறாங்களோ அதை தெரிஞ்சுக்கிட்டு ப்ரொடெக்ட் பண்ணி போய் அவங்க கிட்ட உட்காந்துருமா. இந்த ஒரு விஷயத்தை இவங்க வேற மாதிரி தான் புரிஞ்சுக்கிட்டாங்க. இதனால இதை சந்தர்ப்பமாக பயன்படுத்திக்கணும்னு எந்தெந்த பேஷண்ட்ஸ்லாம் நர்ஸுக்கு டார்ச்சர் கொடுக்குறாங்களோ அவங்க கிட்ட அந்த பூனையை கொண்டு போய் விட்டுருவாங்களாம். சும்மா வேட்டத்தனமாக பண்ணாலும் அது நடக்கவே கிடையாது. அப்படியும் யாரெல்லாம் இறக்க போகிறாங்கன்றது ப்ரிடெக்ட் பண்ணி மறுபடியும் அந்த பூனை அங்கேயே போச்சு. அதுக்கப்புறம் தான் புரிஞ்சது, இந்த ஆஸ்கர் அப்படின்ற பூனை இறக்க போகிறத முன்னாடியே கணிச்சு நேராக போய் அவங்க கிட்ட உட்காந்துருதுன்னு. இது ஓரளவில் ரொம்ப சீக்கிரமாக முடியக்கூடிய வேலையாகவே ஆயிடுச்சு. என்னன்னா, இந்த பூனை யார்ட்டையாவது போய் உட்காந்துச்சுன்னா உடனே அவங்க வீட்டில் ஃபோன் பண்ணி ரெடியாக இருந்துக்கங்கன்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க போல். ரொம்ப வயசாயிருச்சு, அது ஈஸியாக அந்த ஆஸ்கர் பூனை ப்ரொடெக்ட் பண்ணுது அப்படின்னு சொல்லி. ஆனால் 2022 இந்த பூனையும் இறந்துருச்சு, அதோடைய 17 வயசுல. நிஜமாவே இந்த பூனையோடைய வாழ்க்கை ஒரு மிஸ்டீரியஸாக தான் இருக்கு. இன்னைக்கு நம்மளுடைய தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். And this is bye from Vijayasri. Take care.